சார் வணக்கம். ஃபஸ்ட்டு சாய்ஸ் ஹவுசிங் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனோட மிக பிரம்மாண்டமான ஒரு சைட் நாங்கள் போட்டிருக்கோம். சைட்டோட பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக இருக்கும். 33 அடியில் தார் ரோடு போட்டிருக்கோம். கரண்ட் எடுக்கிற கம்பம் போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட் இருக்குது. ஸ்ட்ரீட் லைட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிவிஜுவலாக வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. ஒரு சைட்டில் என்னென்னலாம் ஒரு வாடிக்கையாளர் எதிர்பார்ப்பாங்களோ அதில் எல்லாமே இருக்குது. நாங்கள் மரம் வச்சு கொடுக்குறோம், பூச்செடி வச்சுருக்கோம், ஸ்ட்ரீட் லைட் வச்சுருக்கோம். உடனே கரண்ட் எடுத்துக்கலாம். நீங்கள் கட்டுற ஒரு வீட்டு மனை இப்போ வாங்கினா இப்படி தான் யாரெல்லாம் கனவு வச்சுருக்கீங்களோ, ஆசைப்பட்டிருக்கீங்களோ, எவ்வளோ பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க, ஒரு வீட்டு மனை நான் வாங்கினா இதெல்லாம் இருக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்களோட first choice and housing and கன்ஸ்ட்ரக்ஷனோட பிரம்மாண்டமான சைட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி வாங்கி போடுற ஒரு வீட்டு மனை உங்கள் குழந்தைங்க எதிர்காலத்துக்கு பிரம்மாண்டமாக ஒரு சொத்தாக இருக்கும். வந்து பாருங்கள், எங்கள் வீட்டு மனையை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக வாங்கி போடுங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பிற்காலத்தில். Thank you.